It's time to give it back மாமே. முழு ஆசையுடன் களமிறங்கிய கார்த்திக் கோபிநாத். பாஜக மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த கார்த்திக் கோபிநாத் ILAYA BHARATHAM என்ற யூடியூப் சேனலை தொடங்கி வலதுசாரிகள் சார்ந்த சித்தாந்தங்களை பற்றி அதிகமாக பேசி வந்தார். மேலும் திமுகவை கடுமையாக விமர்சித்தும் மக்களுக்கு திமுகவால் ஏற்படும் ஏமாற்றங்களையும் திமுக எவ்வாறு செயல்படுகிறது, திமுக மக்கள் மீது கொண்டுள்ள அலட்சியம் குறித்தும் தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டு வருவார். அது மட்டுமின்றி திமுக அமைச்சர்கள் பற்றி வெளிவராத செய்திகளையும் இவர் வெளியிட்டு திமுகவிற்கு கடும் இடைநிலை கொடுத்து வந்தவர். இதனால் திமுக கட்சிகளால் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளால் பல விமர்சனங்களுக்கு ஆளாக்கப்பட்டார் கார்த்திக் கோபிநாத். இருப்பினும் பாஜகவை தொடர்ந்து ஆதரித்தும் பாஜகவில் ஏன் நாம் சேர வேண்டும் என்பது குறித்த சிறப்பு அம்சங்களையும் தனது யூடியூப் சேனலில் பதிவிட்டு வந்தார். இப்படி தொடர்ச்சியாக திமுகவை எதிர்த்து வந்த கார்த்திக் கோபிநாத்தை ஒரு கட்டத்தில் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான திருக்கோவிலின் பெயரை பயன்படுத்தி ILAYA BHARATHAM யூடியூப் சேனல் உரிமையாளர் இணையதளம் மூலமாக பணம் வசூல் செய்து மோசடியில் ஈடுபட்டதாக பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து ஆவடி மினிட் மல்லியில் உள்ள அவரது வீட்டிலேயே காலையில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டார். அது மட்டுமின்றி ஆவடி காவல் ஆணையரகத்தில் உள்ள மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்தில் சுமார் ஆறு மணி நேரம் கார்த்திக் கோபிநாத்திடம் காவல் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். மேலும் அவர் மீது தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல், மோசடி, நம்பிக்கை மோசடி போன்ற வழக்குகளில் சிக்க வைத்து அம்பத்தூர் விரைவு நீதிமன்றத்தில் கார்த்திக் கோபிநாத்தை ஆஜர்படுத்தியது தமிழக காவல்துறை. அந்த சமயத்தில் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் மற்றும் பாஜக விளையாட்டுத்துறை மேம்பாட்டு தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி மற்றும் சிலர் ஆவடி காவல் ஆணையரகத்தில் குவிந்ததோடு கார்த்திக் கோபிநாத் மீது சுமத்தப்பட்ட குற்றம் தவறானது என்றும் தெரிவித்துள்ளனர். அதனை பொருட்படுத்தாமல் நீதிமன்றத்தில் கார்த்திக் ஆஜர்படுத்தியது காவல்துறை. தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிரான கருத்துக்களையும் வலதுசாரி சித்தாந்தங்களையும் தனது யூடியூப் சேனலில் தெரிவித்த ஒரே காரணத்திற்காக ஒரு யூடியூபரை காவல்துறையினர் கைது செய்தது மிகவும் கண்டிக்கத்தகுந்தது என்று பாஜகவினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai யும் இதுகுறித்து தனது கண்டனங்களை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தமிழக பாஜக ஐடி விங்கின் துணைத் தலைவராக கார்த்திக் கோபிநாத் நியமிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து கமலாலய வட்டாரத்தில் விசாரிக்கப்பட்ட பொழுது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குவதால் வலதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஒருவர் பாஜக ஐடி விங்கில் வருவது மேலும் பாஜக ஐடி விங் அணிக்கு பலம் சேர்க்கும் என்பதற்காக தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிகிறது. இனிமேல் இதுவரை திமுகவை விமர்சித்து வந்ததை விட இன்னும் அதிகமாக முழு வீச்சுடன் செயல்பட்டு திமுக களத்தில் செய்யும் ஒவ்வொரு குளறுபடிகளையும் தவறுகளையும் கண்டறிந்து வெளிச்சத்திற்கு கார்த்திக் கோபிநாத் கொண்டு வருவார், வெட்ட வெளிச்சமாக கூறுவார் என இப்பொழுது இணையத்தில் விமர்சனங்கள் பறக்கிறது.